பார்வதிக்கு நல்ல அண்ணன் கிடைச்சிட்டான், நம்ம அண்ணன் நம்ம வாழ்க்கை எப்படி பண்ணிட்டானேன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க அண்ணன் செஞ்ச தப்பை நான் சரி பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க வாழ்க்கை சந்தோஷமா மாறிடும். அதுக்கு நான் பொறுப்புங்க.
மாமா, இதுல நான் செலவு பண்ண கணக்கையும் போட்டுருங்க மாமா.
ஆ சரிம்மா, நான் இதுல போட்டுறேம்மா. சிவகாமி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு இருபது பேர் வருவாங்களா?
ம் இல்லங்க, அதிகபட்சம் பத்து பேர் வருவாங்கன்னு தான் சொன்னாங்க.
ஆ,
அப்படி சொன்னதா தான் எனக்கு ஞாபகம்.
ஏன் கேக்குறேன்னா, இருபது பேரா வந்தா அவங்க இருபது பேரு, நம்ம சைட்ல ஒரு பத்து பேரை வச்சு முப்பது பேர் கீழே உட்கார இடம் இருக்காதே.
ம்
வாடகைக்கு ஒரு முப்பது நாற்காலியை சொல்லிடலாமேன்னு பாக்குறேன்.
ம் நீங்க சொல்றதும் சரிதான். எதுக்கும் நீங்க ஒரு போன் அடிச்சு கேட்டு பாருங்க.
ஆ, அவங்க நம்பர் இல்லையே.
ஐயோ, அவங்க நம்பரை இதுல தானே எழுதி வச்சிருந்தீங்க? இதோ இதானே?
ஆ, இரு, போன் வருது.
ஆ, போன் பண்ணுங்க.
ஹலோ,
வணக்கம் சம்மந்தி, நான் பாஸ்கரோட அம்மா பேசுறேன்.
அடடே, நானே உங்ககிட்ட பேசணும்னு நம்பரை தேடிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. சொல்லுங்க சம்மந்தி.
ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. என்ன கடைசி நேரத்துல இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்க கூடாது.
என்ன சம்மந்தி, பீடிகள்லாம் ரொம்ப பலமா இருக்கு, என்ன விஷயம்? நிச்சயத்தை வீட்டுல வைக்காம வெளியில மண்டபத்துல வைக்கணும்னு பிரியப்படுறீங்களா?
இல்லைங்க, நிச்சயமே வைக்க வேணாம்.
நீங்க என்ன சொல்றீங்க சம்மந்தி?
அதாவது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நாளைக்கே நிச்சயம் வைக்க முடியாத நிலைமையில இருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நாங்க நிச்சயதார்த்தத்துக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டோம், இப்ப கடைசி நேரத்துல இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க.
உங்க கோபம் புரியுதுங்க, ஆனா தவிர்க்க முடியாத நிலைமை. என்ன பிரச்சனைனா, பாஸ்கருக்கு திடீர்னு பேங்க்ல மும்பைல இருந்து ஆடிட்டிங் வராங்களாம். அதனால அவனுக்கு ரெண்டு நாளைக்கு வீட்டுக்கே வர முடியாதுன்னு சொல்றான்.
எங்க அதை இப்பதான் சொல்லுவீங்களா என்ன?
அவனே எனக்கு இப்பதான் சம்மந்தி சொன்னான். அவன் சொல்ல சங்கடமா இருக்குன்னு தான் என்ன சொல்ல சொன்னான்.
எங்க நிஜமா இதுதான் காரணமா இல்ல?
ஐயோ, இதான் சம்மந்தி காரணம். நீங்க மத்தபடி எதுவும் கவலைப்படாதீங்க.
என் பையன் ஆசைப்பட்ட பொண்ணு நாங்க எப்படி விடுவோம்? ரெண்டு நாள் கழிச்சு இதே நிச்சயத்தை நாம இன்னும் நல்லபடியா பண்ணுவோம்.
சரிங்க சம்மந்தி, நான் வீட்டுல சொல்லிடுறேன்.
வீட்ல எதுவும் கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க. வேற எந்த காரணமும் இல்ல. பாஸ்கருக்கு வேலை அது மட்டும்தான்.
சரி ஓகே, அப்படியே நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு வச்சுப்போம்.
என்னங்க, ஏதாவது பிரச்சனையா?
மாப்பிள்ளைக்கு பேங்க்ல ஏதோ திடீர்னு ஆடிட்டிங்கா.
ஆ,
ஏற்கனவே பேசின மாதிரி நிச்சயதார்த்த நாளைக்கு வச்சுக்க முடியாதான், ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க அவங்க திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம?
உன்ன மாதிரி எனக்கும் கேட்ட உடனே கோவம் தான் வந்தது. ஆனா மாப்பிள்ளைக்கு திடீர்னு வேலைன்னு சொல்றாங்களே.
அவருக்கு வேலையா இல்ல அவங்க மனசுல வேற ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்ல, அப்படி ஒன்னும் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சிவகாமி. அப்படி இருந்துச்சுன்னா எதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு ஏற்பாடு பண்ணலான்னு சொல்றாங்க?
ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயம் நின்னு போச்சுன்னு கதை கட்டி விட்டுருவாங்களேங்க.
சரி பாத்துக்குவோம், பிரச்சனை வந்துருச்சு, சமாளிச்சு தானே ஆகணும். முதல்ல நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லணும். டேய் சரவணா, செந்திலே, எங்கம்மா அவன்?
மாமா இதோ கூப்பிடுறேன்.
ஆ, டேய் செந்திலே, இங்க வா.
பா.
அப்பா.
என்னப்பா சொல்லுங்கப்பா.
சிவகாமி, நீயே சொல்லு.
என்னத்த சொல்றது, பார்வதியோட நிச்சயதார்த்தம் நாளைக்கு கிடையாது, இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா.
என்னம்மா சொல்றீங்க? ஏன் என்னாச்சு?
மாப்பிள்ளைக்கு ஏதோ பெரிய அவசர வேலை வந்துருச்சான். இப்பதான் அவரோட அம்மா போன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. அதான் எல்லாரையும் கூப்பிட்டு இதை சொல்லலாமே நினைச்சேன்.
ஒருவேளை விக்கி விஷயம் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சிருக்குமோ? என்னவா இருக்கும்? ஒரே குழப்பமா இருக்கே. ஆ ஆ ம் அத்தை, நிச்சயதார்த்தம் தானே அத்தை? மாப்பிள்ளை வராம மத்தவங்க வந்து கூட இந்த பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு போலாமே.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்களே, நாம என்ன பண்ண முடியும்? ஒருவேளை மாப்பிள்ளை அவரும் வரணும்னு நினைக்கிறாரோ என்னவோ.
இந்த நிச்சயதார்த்தமே மொத்தமா நின்னு போனா நல்லா தான் இருக்கும். ம்,
மா சரிம்மா, ரெண்டு நாள் தானே, நமக்கு தான் டைம் இருக்குல்ல. அப்போ நிச்சயதார்த்த வேலையெல்லாம் நிதானமா பார்க்கலாம்.
அப்போ நானும் பேங்க் லீவ் போட தேவையில்லல?
ஆமாப்பா, அப்ப எதுக்கு நீ லீவ் எல்லாம் போட்டுட்டு நீ போயிட்டு வாடா வேலைக்கு. எல்லாரும் அவங்க உங்க வேலையை பாருங்க.
பார்வதி, நீ எப்படி இருக்க? நிச்சயம் தள்ளி போச்சேன்னு கவலைப்படுறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
சரி, போய் வேலையை பாருங்க.
சரிம்மா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வா.
என்னங்க இது?
என்ன சிவகாமி?
தலை எழுத்து.
ஏங்க, எங்க கிளம்பிட்டீங்க?
கொஞ்சம் பார்சல் டெலிவரி பண்ண வேண்டியிருக்குங்க, அதுக்கு தான்.
அப்படியா? ரொம்ப தூரம் போறீங்களா?
இல்லை, மேலக்கார வரைக்கும் தான்.
அப்படின்னா நானும் உங்க கூட வரவா?
வரலாம், ஆனால் எதுக்கு உங்களுக்கு சிரமம்? நீங்கள் வீட்லயே இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சேச்சே, ஒரு சிரமமும் இல்ல, நான் சும்மா தானே இருக்கேன். நானும் வரேனே, அப்படியே பேசிக்கிட்டே போலாம்ல.
ஆனால் எதை பேசணுமோ அதை பேச மாட்டேன்றீங்களே. டைவர்ஸ் நோட்டீஸ் வாங்கி வச்சுட்டு அதை பற்றி மூச்சு விட மாட்டேன்றீங்களே.
ஆ, நீங்க யோசிக்கிறத பார்த்தா நான் வர்றதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை போல இருக்கு.
சச்சே, அப்படியெல்லாம் இல்லைங்க, வாங்க போகலாம்.
ஹலோ பார்வதி.
ஆ, நீங்க பாஸ்கர் தானே பேசுறீங்க? பேங்க்ல வேலை செய்யற பாஸ்கர் தானே?
ஏய், என்ன கலாய்க்கிறியா?
நான் யாருங்க உங்களை கலாய்க்கிறதுக்கு? அதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு எடுத்த உடனே உக்கரமா ஆரம்பிக்கிற?
நீங்க தான் ரொம்ப பிஸியான ஆளாச்சே. ஏன் போனை அட்டன் பண்ணி பேசுறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்குமா?
ஆமா ஆமா, மும்பையில இருந்து ஆடிட்டிங்க்கு வந்திருக்காங்க.
ஆக இப்ப வரைக்கும் இந்த விஷயத்த உங்க வாயால சொல்ல மாட்டீங்க.
எந்த விஷயம்? ஓ, அம்மா அதுக்குள்ள கால் பண்ணிட்டாங்களா?
பண்ணாங்க பண்ணாங்க.
இது எவ்ளோ பெரிய விஷயம். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டீங்களா? நேத்து நைட்டு கூட பேசணும்ல, அப்போ கூட சொல்லணும்னு தோணல.
கோவப்படாத பார்வதி, இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு எதுக்கு ஆபீஸ்க்கு போனீங்க?
நல்ல கேள்விதான். ஆனா நான் சைன் பண்ணாம ரெண்டு மூணு ஃபைல்ஸ் தேங்கி கிடக்குதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் அதை மட்டும் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடலாம்னு நினைச்சுதான் வந்தேன். போன இடத்துல ஆடிட்டிங்க்கு வருவாங்க, மாட்டிப்பேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
நிஜமாதான் சொல்றீங்களா?
இதுல பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போறேன்?
ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடா இருந்தது.
அஃப்கோர்ஸ் புரிஞ்சுக்கிறேன். நிச்சயம் சீக்கிரம் முடிஞ்சா நமக்கு ஒரு லைசன்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அவர் கூட ஏன் லேட் நைட்ல பேசுற, ஏன் வெளியே சுத்துற அப்படிலாம் கேட்க முடியாதுல்ல. ரெண்டு நாள் தானே, விட.
சரி பாப்போம்.
ஹே கூல் பார்வதி, இது ஒரு சின்ன விஷயம். இதுக்கு போய் ஏன் இவ்ளோ டல் ஆகுற?
அப்படிலாம் எதுவும் இல்ல, டூ டேஸ் தானே, பாப்போம். சரி நான் வைக்கிறேன்.
ஆ.
சிவகாமி, நம்ம ஊர்ல சர்க்கஸ் போட்டிருக்காங்களாம். இப்பதான் தெருவுல அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாங்க. நம்ம போயிட்டு வரலாமா? அட நல்லா இருக்கும் சிவகாமி. அந்த யானை, சிங்கம், கூண்டுல பைக் ஓட்டுறது, அப்புறம் மேல இருந்து குதிக்கிறது, எல்லாமே பார்க்க ரொம்ப ஜாலியா இருக்கும். எத்தனை வருஷம் ஆச்சு பார்த்து. போயிட்டு வரலாமா?
இந்த குடும்பமே ஒரு சர்க்கஸ் கூடார மாதிரி தான் இருக்கு. தனியா வேற வெளியில போய் பார்க்கணுமா?
நீ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு எதுவுமே நடக்கலையே சிவகாமி.
ஒன்னும் நடக்கல. போங்க, போய் பக்கோடாவா இல்ல போண்டாவோ சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, அதான் நல்லது உங்களுக்கு.
இல்ல எனக்கு புரியல, எதுக்கு நீ இப்ப கோவமா இருக்க?
கோவமா இல்லைங்க, வயித்தெரிச்சல்ல இருக்கேன். அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போன் பண்ணி ரொம்ப சாதாரணமா நிச்சயத்தை தள்ளி வச்சுட்டாங்களே. பொண்ணு வீட்டுக்காரங்க நமக்கு எவ்வளவு பதபதப்பா இருக்கும்னு அவங்க யோசிச்சு பார்த்தாங்களா?
ஓ ம், அதுவா? அதான் ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொன்னாங்கல்ல, நீயும் அதை ஏத்துக்கிட்டு பேசின மாதிரி தானே இருந்துச்சு. இப்ப திடீர்னு இப்படி பேசுறியே.
ஆமா, நான் சொன்னேன்னா. ஆனா இப்போ நினைச்சா பயமா இருக்குங்க. சொன்னபடி வந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த வீடு இப்படி இருந்திருக்கும். ஆஹா, எப்படி கல கலன்னு இருந்திருக்கும். ஐயோ.
சரி சரி, உன் மனசு எனக்கு புரியுது சிவகாமி. ஆனா ஒன்னும் பயப்பட தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவங்களா விரும்பி வந்து கேட்ட சம்பந்தம் வேண்டாம்னு நினைச்சு தட்டி கழிக்க எந்த காரணமும் இல்ல.
இந்த மாதிரி ஒரு முக்கியமான காரியத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு கூட தெரியாது அவங்களுக்கு? ஐயோ, என்ன மனுஷங்களோ அவங்க.
வேணாம் சிவகாமி, இப்பவே அவங்க மேல இந்த மாதிரி ஒரு கசப்பை வளர்த்துக்காத. இது இப்படியே தேங்கி போயிடும். அப்புறம் நாளை பின்ன பேசும்போது வார்த்தையில வந்துடும். இதை இத்தோட மறந்துரு, அப்பதான் எல்லாருக்கும் நல்லது.
நான் மறக்கலாம், நீங்க மறக்கலாம், பார்வதி மறப்பாளா? பாவம், விஷயத்த சொன்னதுமே பார்வதி முகம் சின்னதாயிடுச்சு பாத்தீங்கல்ல. நம்ம கிட்ட அவ ஒண்ணும் காட்டிக்கல, இருந்தாலும் அவ இந்நேரம் கலக்கத்துல தாங்க இருப்பா.
அதெல்லாம் மாப்பிள்ள அவளுக்கு தனியா ஃபோன் பண்ணி பேசியிருப்பார் சிவகாமி. இந்த காலத்து பசங்களை பத்தி உனக்கு தெரியல, நீ ரொம்ப பயப்படுற.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இங்க யாருக்குமே அந்த பயம் சுத்தமா இல்லையே, ஏன்? ஐயோ, அதான் ஏன் எனக்கு புரியல.
இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா இது பயம் இல்ல, ஒரு வருத்தம். இப்படி ஆயிடுச்சே, இன்னைக்கு நடக்க வேண்டிய நிச்சயம் தள்ளி போயிருச்சேங்கிற வருத்தம். மத்தபடி பயம்லாம் இல்ல.
என்னென்னமோ சொல்றீங்க, பாப்போம்.
ஒன்னும் மனசுல வச்சுக்காம எப்பவும் போல உன் வேலையை பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ கடவுளே.
ஏங்க, இந்த ஊர்ல இவ்ளோ பெரிய வீடா?
இவர் ஏதோ காலேஜில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவருங்க. பூர்வீக சொத்தும் நிறையா இருக்கு.
ஓ
இந்த பக்கம் பழைய குற்றாலம் ரோட்டில் ஏழு எட்டு தென்னந்தோப்பு வேற இருக்கு. வெயிட்டு கையுங்க. வாங்க
சார்.
ஐயா.
யாருப்பா நீங்க?
சிவகாமி ஸ்வீட் ஸ்டால்ல இருந்து வரோம். சார் ஸ்வீட் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாரு.
ஆமாமா, சொல்லியிருந்தாரு. இப்பதான் நீங்க வந்தா எழுப்ப சொன்னாரு.
ஆ ஆ சரி.
இருங்க, எழுப்பிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம்.
ஏங்க, பார்த்தா எதுவும் ஃபங்க்ஷன் நடக்கிற வீடு மாதிரி தெரியலையே, எதுக்கு இவ்ளோ ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க?
ம், அவரோட பொண்ணை திப்பனம்பட்டியில தான் கட்டி கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணோட வளகாப்புக்கு போகிறாங்க. அதுக்கு தான் நம்ம கடை ஸ்வீட்டு.
ஓ
ஆ, உள்ள வாங்க.
வாங்க.
அப்படி வச்சிருங்க. ஏம்மா, நீ சந்தியா தானே?
ம், நீங்க ஜிகே சார் தானே? நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஆமா, இந்த ஸ்வீட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
சார் அது எங்க கடை தான் சார். இவர் என்னோட ஹஸ்பண்ட்.
இவராம்மா உன் ஹஸ்பண்டு?
ஆமா சார். சார் என்னோட காலேஜ் ப்ரொஃபஸர். ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் பாக்குறாரு. G K sir.
ஓ அப்படியா? இப்படிப்பட்ட பொண்ணுக்கு இப்படி ஒருத்தன் புருஷனானு பார்க்குறாரே, அது அவர் கண்ணிலேயே தெரியுது.
தம்பி, இந்த ஸ்வீட் ஸ்டால் உங்களுதா?
ஆமாம் சார், என்னோடது தான். இந்த ஸ்வீட் எல்லாமே நான் போட்டது தான். நான் பெருசாலாம் படிக்கல சார். நான் இந்த ஸ்வீட்டெல்லாம் போட்டு தொழில் பண்ணுற ஆள். ரொம்ப வருஷமாக ஸ்வீட் ஸ்டால் தான் நம்ம தொழில். சார் இந்தாங்க பில்லு.
இந்தாப்பா.
ஆ சில்லறை இல்லையா சார்?
என்கிட்டயும் இல்லையேப்பா.
ஆ சரிங்க சார், நான் வெளில போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஏங்க?
ஆ,
ஆ சரிங்க.
எடுத்துகிட்டு வந்துடுறேன், பேசிகிட்டு இருங்க.
என்ன சந்தியா இதெல்லாம்? யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் நீ. இந்நேரம் ஏதோ ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். இப்படி வந்து ஸ்வீட் டெலிவரி பண்ணிட்டு இருக்கியே.
இல்ல சார், அது வந்து
I am so டிசப்பாயிண்டட்மா. என்னால ஜீர்ணிச்சுக்கவே முடியாது. காலேஜில் உனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும். உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா என் மனைவி கிட்ட? நீ எவ்வளவு பிரைட்டான ஸ்டூடெண்ட். உன் தகுதிக்கும் திறமைக்கும் படிச்சு எங்கேயோ இருக்க வேண்டிய பொண்ணு. என்ன ஆச்சுமா உனக்கு? ஏன் இப்படி படிக்காத பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே குழி தோண்டி புதைச்சிக்கிட்ட?
சார் இல்ல சார், நீங்க சொல்றது தப்பு சார். அவரு அதிகம் படிக்காதவரா இருக்கலாம், ஆனா ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன். படிப்பு முக்கியம்னு நாம எதை வச்சு சார் சொல்றோம்? ஒருத்தரோட குணத்தை அது நல்லபடியா மாத்தணும். வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கணும். இது ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கு சார். அதனால நீங்க சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
நான் ஒன்னும் தப்பாலாம் சொல்லலம்மா. உன்னை இப்படி பார்த்ததும் எனக்கு அப்படி ஒரு ஆதங்கம்.
உங்க அப்பாவை கூட எனக்கு தெரியும். காலேஜ்ல அப்பப்ப பார்க்கும்போதெல்லாம் உன்னை ஐபிஎஸ் ஆக்கியே தீருவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. உனக்கும் அந்த கனவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஐபிஎஸ் ஆகணுங்கிற லட்சியம் இருக்கதானே செய்து உனக்கு.
ம் ஆமா சார், உண்மைதான்
ஆனா இப்படி ஒரு வாழ்க்கையில போய் செட்டில் ஆயிட்டியம்மா, அப்புறம் எங்கிருந்து ஐபிஎஸ் ஆகுறது? நம்ம ஊர் பொண்ணுங்க நல்லா படிச்சு பெரிய பெரிய பதவிக்கு போற வாய்ப்பு ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும். அது உனக்கு அவ்வளோ ஈஸியா கிடைச்சது.
சார்.
நீ விட்டுருக்கவே கூடாது.
இல்ல இல்ல சார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்ல நடந்த பாம்பு பிளாஸ்ட்ல எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே.
Yeah yeah I know I know. இருந்தாலும் உங்க அண்ணா அண்ணிலாம் இருந்தாங்களே, அவங்க உன்னை டேக் கேர் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு நிலைமையில இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சார், நீங்க இப்படி கவலைப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமான நிலைமையில இல்லை சார். எஸ் சார், நீங்க சொல்ற மாதிரி நான் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணல, ஐபிஎஸ் ஆகல, அதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த வாழ்க்கையில நான் ரொம்ப சிரமப்படுறேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க.
என்னமோமா மனசே கேட்கல. நான் அடிக்கடி எல்லா பெத்தவங்களுக்கும் சொல்றது என்ன தெரியுமா? பொம்பளை பிள்ளைங்கள மத்தவங்க மேடம்னு கூப்பிடுற அளவுக்கு படிக்க வச்சிருங்க. அதுதான் நீங்க அவங்களுக்கு செய்யற கைமாறுன்னு சொல்லுவேன். நீ எல்லாம் ஊரையே கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மேடமா வர வேண்டிய ஆளு. ஆனா நீ மட்டுமா? நம்ம ஊர்ல நல்லா படிச்ச நிறைய பொண்ணுங்களோட நிலைமை கல்யாணத்துக்கு பிறகு இப்படிதாம்மா இருக்கு. அவங்கள பிடிச்சு சிறகுடிச்சு உட்கார வச்சிடுறாங்க. ஒரு பறவைக்கு சிறகு இருக்கிறது எதுக்காக? பறக்கணும், சுதந்திரமா பறக்கணும், சந்தோஷமா பறக்கணும். கூண்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு எதுக்குமா சிறகு? தேவையே இல்லையே.
சார் இந்தாங்க சார் மீதி. போலாமா?
என்ன தம்பி நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க?
ஆ
இத்தனை வருஷம் வியாபாரம் பண்றேன்னு சொல்றீங்க, ஒரு சின்ன கணக்கு கூட தெரியலையே.
Sorry sir. ஆ போலாமாங்க?
போலாங்க.
ஆ.